நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. மாணிக்கவாசக பெருமானால் அருளிச் செய்யப்பட்ட திருவாசகம் சைவ திருமுறைகளில் 12இல் எட்டாவதாக விளங்குகிறது. 51 பதிகங்களும் 658 பாடல்களும் கொண்ட இந்த திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது மூதுரை. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த திருவாசகத்தினை முழுவதுமாக எழுதுவது என்கின்ற அறப்பணியினை திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் கோட்டம் சார்பில் சிவத்திரு சிவகுமார் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். எதிர்வரும் மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூன் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இந்த திருவாசகத்தின் 658 பாடல்களும் முழுமையாக எழுதுவது என்கின்ற அறப்பணியை துவக்கியுள்ளார்கள். இந்த அறப்பணியில் அனைவரும் ஈடுபடலாம். வயது வித்தியாசம் ஏதுமில்லை. இந்த சிறப்புமிக்க அறப்பணியில் அனைவரும் ஈடுபட்டு எம்பெருமான் இறைவனின் அருளை பெற வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.